கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? சுத்த இருதயத்தை நாம் விரும்ப வேண்டும். ஆமா, நம்மளுக்கு சுத்த இருதயம் வேணும்ன்ட்டு முதல்ல நம்ம ஆசைப்படணும். அப்போந்தான் நம்மளுக்கு அது கிடைக்கும். சரியா? அப்போ ஏன் நம்ம சுத்த இருதயத்தை விரும்பணும்னு நம்ம பார்க்கலாம். அடுத்தது யார் நம்மளுக்கு சுத்த இருதயத்தை கொடுக்க முடியும்னு பார்க்கலாம். சரியா? ரெண்டு காரியம் இருக்கு, ரெண்டையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சுத்த இருதயத்தை யார் கொடுக்க முடியும்னா தேவன் தான். அதுக்கு ஒரு அழகான ஜெபத்தை தாவீது ஏறெடுத்தாங்க. பார்க்கலாமா? சங்கீதம் 51 அதிகாரம் 10வது வசனத்துல பார்த்தீங்கன்னா, தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் சொன்னாங்க. எவ்வளோ அழகான ஜெபம் இல்லையா? சுத்த இருதயத்தை எனக்கு தாங்கப்பா, நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியுங்கன்ட்டு. இப்போ எல்லாருக்கும் இருதயம் இருக்கா? இருக்கு. ஆனா அந்த இருதயம் எப்படி இருக்கு? கள்ளம், கபடம், பொறாமை, வஞ்சகம் நிறைந்த இருதயமா இருக்கா? இல்லை சாந்தம், சமாதானம், இரக்கம், தயவு இப்படிப்பட்ட இருதயமா இருக்கா? நம்மளுக்கே தெரியும் நம்ம இருதயம் எப்படி இருக்குன்ட்டு. அப்போ நம்மளுக்கு சுத்த இருதயத்தை யாரால தான் கொடுக்க முடியும்? தேவனால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம இருதயத்தை கர்த்தருடைய கரத்துல கொடுக்கணும். இன்னைக்கு தாவீது சொன்ன மாதிரி நம்ம ஜெபம் பண்ணணும். கர்த்தாவே, என் வாழ்க்கையில என் இருதயம் சுத்தமா இருக்கணும்னு நீங்க ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நம்மளுக்கு சுத்த இருதயத்தை தருவார். ஏன் இன்னொரு விஷயம் ஏன் தெரியுமா? 73ஆம் சங்கீதத்துல இருக்கு, சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறாராம். ஒரு மனுஷன் சுத்த இருதயத்தோடு இருந்தாங்கன்னா தேவன் அவங்களுக்கு நல்லவராகவே இருக்கிறாராம். எவ்வளோ நல்லா இருக்கு இல்லையா? நம்ம தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கலாம், கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனா வாழ்ந்தாங்களாம். அப்ப அதுக்கு என்ன காரியம்? சுத்த இருதயத்தை தாவீது வாஞ்சிச்சாரு, தேவனத்துல ஜெபித்தாரு, அதை பெற்றுக்கொண்டாரு. அப்போ கர்த்தர் நம்ம வாழ்க்கை மேலேயும் பிரியமா இருக்கணும், நம்ம மேலேயும் பிரியமா இருக்கணும், நம்மளுக்கு எப்பவுமே நல்லவராக இருக்கணும்னா நம்ம இருதயம் சுத்த இருதயமா இருக்கணும். ஏன்னா இருதயம் தான் திருக்குள்ளதும் கேடுள்ளதுமா இருக்குன்னு வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. அப்ப அந்த இருதயம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது, கர்த்தர்கிட்ட கொடுக்கும்போது அது சுத்த இருதயமா மாறும். சரியா? இப்போ ஏன் நம்மளுக்கு சுத்த இருதயம் வேணும்னு தெரியுமா? மத்தேயு 5ஆவது அதிகாரம் 8வது வசனம் பாருங்க. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். எல்லாருக்கும் தேவனை பார்க்கணுன்ட்டு ஆசை இருக்கு இல்லையா? அவர் வெளிப்படுவார், நம்மளுக்கு அவர் தம்மை வெளிப்படுத்துவார். சரியா? ஆனா நம்ம இருதயம் எப்படி இருக்கணுமா? சுத்தமா இருக்கணுமா? ஏன்னா இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் தான் பாக்கியவான்கள், அவர்கள் தான் தேவனை தரிசிக்க முடியுமா? அப்போ நம்ம பரலோக தேவனை ஒரு நாள் சந்திக்க தான் போறோம் பரலோக ராஜ்யத்துல. அப்போ நம்ம இருதயம் எப்படி இருந்தால் தான் சந்திக்க முடியும்? சுத்த இருதயமா இருந்தாதான். இந்த பூமியிலே ஆகட்டும் பரலோகத்துக்கு போகணும் ஆகட்டும், கர்த்தர் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னா நம்ம இருதயம் சுத்தமா இருக்கணும். இன்னைக்கு தாவீது எப்படி கர்த்தருடைய இருதயத்தை கேட்கிறவங்களா இருந்தாங்களோ, இன்றைக்கும் நம்ம இந்த ஜெபத்தை ஏறெடுப்போம். சுத்த இருதயத்துக்காக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நம் இடத்தில் வாசம் பண்ணுவார், தம்மை நமக்கு வெளிப்படுத்துவார், நம்மளுக்கு நல்லவராகவே இருப்பார். அதனால சுத்த இருதயத்தை விரும்புவோம், சுத்த இருதயம் உள்ளவர்களை வாழ்வோம். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இந்த நாளில் நீர் எங்களோட பேசின காரியங்களுக்காக நன்றி. இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணோம். எங்களுக்கு சுத்த இருதயத்தை தாங்கப்பா. அநேக நேரம் இந்த இருதயத்தில் அப்பா கோபம் இருக்குது, மூடனுடைய இருதயத்தில் தான் கோபம் குடிக்கொள்ளு இருக்கு. கோபம், வைராகியம், அப்பா என்னென்னமோ காரியங்கள் இருக்குது. அதெல்லாம் எடுத்து போட்டு இன்னைக்கு எங்கள் இருதயத்தை சுத்த இருதயமாய் மாற்றுங்கப்பா. தாவீது ஜெபித்தது போல் நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். தேவனே, சுத்த இருதயத்தை எங்கள் இருதயத்தில் சிருஷ்டிங்கப்பா. நிலைவரமான ஆவி எங்களுக்கு தாங்க. நாங்கள் உம்மை தரிசிக்கணும் அப்பா. எப்பொழுதும் நாங்கள் உண்மை கூட வாழணும். இன்னைக்கு எங்கள் எல்லாருடைய இருதயத்தையும் உங்களுக்கு ஒப்பு கொடுக்குறோம். எங்கள் சந்ததியோடைய இருதயத்தை ஒப்பு கொடுக்குறோம். நீங்கள் வந்து வாசம் பண்ணுங்க, சுத்த இருதயமாய் காத்துக்கொள்ளுங்க. உங்களுடைய இருதயத்துக்கு ஏற்றபோல வாழ உதவி செய்யுங்க. இதை அப்படியே செய்து மகிமைப்பட பொறுக்காய் நன்றி பிதாவே. சகல துதிகன மகிமைக்கு செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் ஜெபங்கள் வந்து தலைமைக்கு பிதாவே, ஆமென். கர்த்தர் நமக்கு சுத்த இருதயத்தை தருவார். நாம் தேவனை தரிசிப்போம், தேவனோடு என்றென்றும் வாழ்வோம். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.